ராமலிங்கா அபயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் 34 இறை எளிமையை வியத்தல் என்ற தலைப்பில் 5வது பாடலில் பாயிரம் மா மறைகளெல்லாம் பாடுகின்ற பாட்டு உன் பாட்டே என்று அறிந்து கொண்டேன். பரம்பொருள் உன் பெருமை ஆயிரம் ஆயிரம் கோடி நாவுடையார் எனினும் அணுத்துணையும் புகழறிதேன். அந்தோ இச்சிறியேன் வாயிரங்கா வகை புகழ துணிந்தேன். என்னுடைய மனத்தாசை ஒரு கடலோ எழுகடலில் பெரிதே. சேய் இறங்காமுனம் எடுத்தே அனைத்திடும் தாயணையாய் திருச்சிற்றம்பலமிளங்கும் சிவஞான குருவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பாயிரம் மாமறைகள் பாடுகின்ற பாட்டு உன் பாட்டே என அறிந்து கொண்டேன். ஆயிரம் ஆயிரம் கோடி நாவுடையார் எனினும் அணுத்துணையும் புகழரிதோ என்கின்றார். பிறவி பெருங்கடலை நீந்த எண்ணிய அடியார் பாடிய பாடல்கள் அளவு கடந்தது. மா என்பது அளவு கடந்த பாடல்கள் பாடியுள்ளனர். பாடி அந்த மறைகளில் எல்லாவற்றையும் மறைத்து விட்டனர். எல்லாம் கதையாக கூறியுள்ளனர். அப்படி கூறப்பட்டது மிகப்பெரிய வேதங்களாகிய ரிக்குவேசம், யஜூர்வேதம், சாமவேதம், அதர்வவேதம். இப்படி பாடுகின்ற பாட்டு யாவும் உன் பாட்டு என அறிந்து கொண்டேன். எவ்வாறு அறிந்தாரெனில், நம் பெருமான் சத்திய பெரும் விண்ணப்பத்தில் வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே என் அகத்தும் புறத்தும் அமர்ந்து அருளி என் அறிவில் அறிதற்கு அரிய உண்மையாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே என விளக்குவித்து அருளினீர் என்கின்றார். அதனால் நம் பெருமான் ஓதாது உணர்ந்தவர். பரம்பொருள் ஆயிரம் ஆயிரம் கோடி உள்ளதாக நாவுடையோர் வாயால் சொல்லிக்கொண்டு வாய்ப்பந்தல் இடுகின்றனர். ஆனால் உண்மை பரம்பொருளாகிய பரமாசுபராகிய அனாதியான கடவுள் அருட்பெருஞ்சோதி ஒருவரே. அவர் பேரறிவு, பேரொளி. உலக அறிவு கொண்டு அவரவர் நாவால் கூறிக்கொண்டுள்ளனர். இந்த நிகழ்வை நம் பெருமான் 1800ஆம் பாடலில் பெருகிய பேர் அருளுடையார் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என் கணவர் திருப்பேர் புகழ் என்கின்றாய். அருகர் என்பேன், புத்தர் என்பேன், ஆதி என்பேன், அயன் என்பேன், நாராயணன் என்பேன், அரண் என்பேன், ஆதிசிவன் என்பேன், பருவு சதாசிவன் என்பேன், சக்தி சிவம் என்பேன், பரமம் என்பேன், பிரம்மம் என்பேன், பரபிரம்மம் என்பேன், துருசு சுத்த பிரம்மம் என்பேன், துரிய நிறை என்பேன், சுத்த சிவம் என்பேன். இவை யாவும் சித்து விளையாட்டை என்கின்றார். இது யாவும் அவரவர் யோக ஞான அனுபவ கற்பன தத்துவ சித்திகள் என்கின்றார் நம் பெருமான். அவரை வாயால் சொல்ல இயலாது. எனவே அவரை தனுகரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகவும் உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டதாகவும் பொதுவினல் பொது உணர்வு உணர்ந்தால் பொது உணரும் உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றாது எனவும், அதனை உளவு அறிந்தால்தான் அறிய முடியும் என, உளவினில் அறிந்தால் ஒளிய ஒளிக்கின், உளவினில் அறிந்தால் ஒளிய ஒளிக்கின் மட்டினும் அளவினும் அளவா அருட்பெருஞ்சோதி என்கிறார். வாயிரங்கா வகை புகழத் துணிந்தேன். அதாவது இயற்கை உண்மையாய், இயற்கை விளக்கமாய், இயற்கை இன்பமே வடிவாய் உள்ள இறைவனைக் கண்டு கலந்து கனிந்து என் இறை அக அருள் அனுபவத்தை நான் செயலாக்க எண்ணி துணிந்தேன். என்னுடைய மனத்தாசை ஒரு கடலோ எழுகடலின் பெரிதே என்கின்றார் நம் பெருமான் 3744ஆம் பாடலில். பெரியன் அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை பெருமான் பெரும்புகழை பேசுதலே பெரும்பேர் என்று உணர்ந்தேன். துரிய நிலத்தவரெல்லாம் துதிக்கின்றார். ஏழை துதித்தல் பெரிதலை இங்கே துதித்திட என்று எழுந்த அரிய பெரும் பேராசை கடல் பெரிது, அது என் அளவு கடந்து இழுக்கின்றது. ஆதலினால் விரைந்தே உரிய அருளமுதம் அளித்தே நினைத்து உயிர்ப்பித்து அருள்வாய், உலகெல்லாம் கழித்தோங்க ஓங்கு நடத்தரசே என கேட்கிறார். அவர் கொடுக்கிறார்.
அம்மா அப்பா என பிள்ளை அழும் முன்னரே என்னை புறம் தழுவி அகம் புணர்ந்து என்னுடைய தாயினும் சிறந்த அன்பு தாயே என்கின்றார். தாய் என்பது அனாதியான காற்று இயக்கம். ஆகாயம் அனாதி, கடவுள் அனாதி, காற்றும் அனாதி, கடவுளிடத்தில் அருட்சக்தியும் அனாதியாக உள்ளது. இந்த அருட்சக்தியை நம் பெருமான் 23/5/1867 வைகாசி மாதம் 11ஆம் தேதி சத்திய தர்மசாலையை நிறுவி தன் திருக்கரத்தால் கோடான கோடி ஏழைகளை பசியை போக்கி அன்னவரயம் செய்து எல்லாமுள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருட்சக்தி, அதாவது தயவு பேராற்றலை பெற்று ஈரன் நிலையென ஏம்புமேல் நிலையில், அதாவது ஞானத்தில் ஞானமாக 16ஆம் நிலை கடந்து 17ஆம் நிலையாகிய அருளை பெற்று, அருள் என்பது கடவுள் தயவு, 18ஆம் நிலையாகிய கடவுள் நிலை அருளை அறிந்து அம்மயமாகி மறைந்து உள்ளார். நம் ஊனக்கண்ணுக்கு அவர் தோன்றுவதில்லை. நம் ஊனக்கண்ணுக்கு அவர் தோன்றுவதில்லை. ஆனால் அவர் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அண்டக்கோடி முழுவதும் காணும் கண்கள் எய்தியர் அல்லவா? ஆக திருச்சிற்றம்பலம் விளங்கும் சிவஞான குருவே, குரு மத்தியில் மறைந்துள்ள அந்த ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் உள்ள இறைவனை மனதின் இயக்கமாகிய ஜிவகாருண்யம் செய்து மனதின் இயக்கத்தை அறிவுடன் இணைத்து 1000 கோடி சூரிய பிரகாசம் பெற்று நம் பெருமான் எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவனை அடைந்து மறைந்துள்ளார். நாமும் பாடுபட்டால் நம்முடைய இருள் யாவும் நீங்கி, இந்த உலகில் துன்பம் யாவும் நீங்கி, அருளியலில் நமக்கு என்ன பெற முடியுமோ அதை இம்மை இன்ப வாழ்விலே பெற்று இன்பமுடன் வாழலாம். முடிந்தால் மரணமிலா பெருவாழ்வையும் அடையலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லூர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திருவடிகளே அபயம், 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 அபயம். எல்லா உயிர்களுக்கும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். அருட்பெரும் திருச்சிற்றம்பலம்.